அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல் குறித்த கேள்விக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்திருக்கிறார்.
ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.
தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் முதலமைச்சர் ஸ்டாலினின் மகனுமான உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என கடந்த சில மாதங்களாக தகவல்கள் பரவி வருகிறது. உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும் என கட்சிக்குள் கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. மூத்த அமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என பலருமே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவதாக வெளியான தகவலை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். தமிழக அமைச்சரவையில பெரிய மாற்றம் செய்யப்படும், விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் சென்னை அறிவாலயத்தில் திமுக மூத்த நிர்வாகிகள் E.V. Velu, R. Raja, Tiruchi Siva, Duraimurugan, TR. Balu, Ponmudi உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளோடு சென்னை அறிவாலயத்தில் ஆலோசனையுமே மேற்கொண்டிருந்தார். இந்த ஆலோசனைக்கு பிறகு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகவில்லை. இந்த நிலையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டது. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில பல்வேறு மக்கள் நலப்பணிகளை பார்வையிட்ட முதலமைச்சர் பல நலத்திட்டங்களையுமே தொடங்கி வைத்தார். இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கொளத்தூர் என்பது என்னுடைய சொந்த தொகுதி, நினைத்த நேரத்தில் இங்கு வருவேன் என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அமைச்சரவையில மாற்றம் இருக்குமா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர், அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் என்றும் ஏமாற்றம் இருக்காது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமைச்சரவை மாற்றம் குறித்து பட்டும் படாமல் பேசிய முதலமைச்சர் தற்போது மாற்றம் குறித்து உறுதியாக பதிலளித்திருக்கிறார். தொடர்ந்து முதலமைச்சரின் அமெரிக்கா பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருவது குறித்த கேள்விக்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் இந்த பதிலால் விரைவில் அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாடு சுற்றுப்பயணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய வெள்ளரிக்கையை வந்து எந்த அளவுக்கு இருந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து ஏமாத்துற திட்டங்கள், ஏமாத்துற நிதி ஒதுக்கீடு இல்லை. அதனால ஏற்கனவே இன்னைக்கு ராஜா வந்து தெளிவாக இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுவே வெள்ளரிக்கை தான் இருக்கும்.
சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.